கடும் கண்டனங்களுக்கு உள்ளா இருக்கிறவரு நடிகர் கருணாஸ். கூவத்தூர்ல அவர் பண்ணின காரியங்கள் எல்லாமே குமட்ட வச்சிருக்கு. சமூக வலைதளங்கள்ல கழுவி கழுவி ஊத்துறாங்க. கடந்த செவ்வாய்க்கிழமை அவருக்கு பிறந்த நாள். ஆனா வாழ்த்து சொல்றதுக்கு அவரோட புலிப்படையே முன்வரல. சொந்த சமூகமே கடும் எதிர்ப்பு. வெளியே தலை காட்டினா இளைஞர்கள் திட்டு தீக்குறாங்க. என்ன செய்யறதுனே தெரியாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காரு. நடிகர் பீட்டா விஷால் கிட்டக்க போன் பண்ணி, மாப்ள அப்படி என்னடா தப்பு பண்ணிட்டேன், ஒரு சேவை தானே செஞ்சேன், அதுக்கே இப்படி எதிர்ப்புன்னு கண் கலங்கிருக்காராம். இப்படி ஒரு சினிமா கூத்து பத்திரிக்கை சொல்லுது. அதுக்கு பீட்டா விஷாலும் ஆறுதல் சொல்லிருக்காராம். சீக்கிரமே விஷால் கிட்டக்க இருந்து கருணாஸ்க்கு ஆதரவா அறிக்கை வரலான்னு சொல்லுது அந்த சினிமா வார பத்திரிக்கை. சேவையா அப்படின்னா என்ன? இவர் பண்ண வேலைக்கு பேரு சேவையா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.